வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு லாக் மாதிரி, அப்படி லாக்னு சொல்ல முடியாது, நம்ம வீட்டில் இருந்து கடற்கரை எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு காட்ட போகிறேன். அந்த இருக்குது பாருங்கள், அதுதான் நம்ம வீடு பாருங்கள். இப்போ நம்ம வீட்டிலேருந்து கடற்கரை வந்து நான் கிளம்பி காமிக்க போகிறேன். இப்போ வந்து அப்படி இந்த பக்கம் போனோம்னா இப்போ இது வழியே ஒரு பாதை இருக்குது. இப்போ நான் கையை காட்டுறேன்ல, இது வழியே போனோம்னா ஹார்பர் போகலாம். அதே வந்து இது வழியே போனோம்னா எங்கள் பழைய வீட்டுக்கு போகலாம். இது உங்களுக்கு இதுக்கிட்ட சர்ச் இருக்கும், நாங்கள் எங்கள் சர்ச்சை அதை காட்டுறேன். அப்புறம் இது அப்படியே நேராக இப்போ இப்போ இந்த சைடு போனோம்னு வைங்களேன், இந்த சைடு போனோம்னா அப்படியே நேராக பீச்சு சூப்பராக இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாக கடல் தான். அப்புறம் இந்த பக்கம் போயிட்டோம்னா இது வந்து கன்னியாகுமரி. பக்கத்து நிறையா பனை தொழில், இங்கே நிறையா பனை இருக்குது பார்த்தீங்களா. அந்த தொழில், இந்த பனையை சீவுற தொழில் பார்க்குறவங்க இங்கே தான், வெறும் அரை கிலோமீட்டரில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே இதுக்கு அங்கிட்டு ஊர் இருக்குன்னா இல்லை, இதுக்கு அங்கிட்டு ஃபுல்லாக கடல் தான். இப்போ நாங்கள் அப்போ வெளியே போகணும்னா சாயல்குடி தான். அது சாயல்குடிக்குள்ள உள்ளே வந்துட்டோம்னா மூக்கையூர், மூக்கையூரை தாண்டி வேறு எந்த ஊருமே கிடையாது. திரும்ப நம்ம வெ வெளியே போகணும், ராம்நாடு, தூத்துக்குடி, மதுரையெல்லாம் போகணும்னா சாயல்குடி வந்து தான் போகணும். ஏன்னா இங்கே இந்த ஊருக்குள்ளே ஒரு பாதை வந்துடும், அந்த பாதைக்கு அப்புறம் இங்கிட்டு கடல் மட்டும்தான் இருக்கும். சரி வாங்க, உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதில் நிறையா குச்சி குச்சிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. எதுக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பனை சீவிட்டு கருப்பட்டி காய்ச்சுவாங்க இந்த குச்சிக்குள்ளே. உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி குச்சி காய்ச்சுவாங்க. இது வந்து அவங்க கோழி வளர்க்குறாங்க. இந்த பாருங்களேன், நிறையா நாட்டுக்கோழி வளர்ப்பாங்க இதை போட்டு. இந்தா இருக்கு பாருங்க, நிறையா கோழி நிற்கா. இந்த குச்செல்லாம் கருப்பட்டி காய்ச்சுவாங்க. இந்த பானையெல்லாம் இருக்குது பாருங்க, இந்த கோழிலாம் நிறையா நிற்கும். இந்தா இருக்கு பாருங்க, இங்கிட்ட ஒரு வீடு, கோயில், இந்தா இருக்கு பாருங்க சர்ச். அப்படியே போவோம். நீங்கள் நினைக்கலாம் ஒத்தையில் வீடை கட்டி இருக்கீங்களே அப்படின்னு. இங்கே ஒத்தையெல்லாம் கிடையாது. இங்கெல்லாம் எப்போவுமே ஆட்கள் நடமாடிக்கிட்டே இருக்கும், பணம் சீவிக்கிட்டே இருப்பாங்க. யாராவது திருடங்கிறனா வந்தால் பாளையருவா கொத்து தான் விழும். ஏன்னா பாதுகாப்பு அந்தளவுக்கு இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னென்னா இவ்வளோ ஒத்தையில் வீடு கட்டியிருக்கே அப்படின்னு. அந்த மாதிரி கிடையாது. இங்கே நிறைய ஆட்கள் பாதுகாப்பு எல்லாமே இருக்கும். வீடுகள்லாம் இங்கே பண்ண சிட்டி மாதிரி ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்காது, தூரத்தில் தூரத்தில் இருக்கும். உங்களுக்கு இப்போ பாருங்க, இதில் ஒன்று இருக்கா பார்த்தீங்களா? அப்படியே போனால் இங்கே இங்கே ஒன்று, அப்படியே போனால் இந்த இருக்குது நம்ம வீடு. அப்படி எல்லாமே பக்கத்தில் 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 தான் இருக்கும். அப்படியே ஃபுல் பனை தான், பனை மரம் தான். பனை மரத்துக்கு பஞ்சம் இல்லை. அப்படியே நடந்து போய்கிட்டே காமிக்கிற பாருங்க. இதுக்கிட்ட போனீங்கன்னா இந்த ஒரு விடிலி கட்டி பாருங்கள், இதில் ஒரு விடிலி கட்டி இதில் பதினி காய்ச்சுவாங்க. இது மாதிரி நீங்கள் வீடு, நம்ம வீடு தனியாக இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி விடிலி லட்சக்கணக்கில் இருக்கும், நிறையா இருக்கும். விடிலியில் எல்லாத்துலேயுமே ஆள் இருப்பாங்க.
ஆள் இருப்பாங்க. நைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பனை மரத்துக்கு பனை மரம் லைட் அடிக்கும். என்னடான்னு பார்த்தோம்னா லைட்டு போட்டு பனை சீவிக்கிட்டு இருப்பாங்க. நைட்லாம் நடமாடும் போது ஒவ்வொரு பனை மரத்துலேயும் லைட் அடிச்சுக்கிட்டு இருக்கும். லைட் அடித்து பணம் பனை மரம் தான் அந்த பனை சீவிக்கிட்டு இருப்பாங்க. இந்தா இங்கே ஒரு வீட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படியே போவோம். ஃபுல் பனை மரம் தான். அப்படியே இப்போ இங்கே சைடில் வந்துட்டு பாருங்க, இதில் இருக்கு பாருங்க எங்கள் ஊர் சர்ச் அந்த இருக்கு பாருங்க, தெரியுதா சர்ச் எல்லாம் கட்டியிருக்காங்க. இட்லி நல்ல உடை மரம் பாருங்கள், புல் கருவ உடை. இந்த உடம்பு இதை வந்து மாடு சூப்பராக சாப்பிடும். இங்கே பாருங்கள், ஒரு குட்டியாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதுங்களா? ஓடிடுச்சு. நம்ம வந்து எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த இதை நம்ம இது வரைக்கும் நம்ம ஊர் ஊரில் எப்படி இருக்கும், மணல்லாம் எப்படி பார்த்தீங்களா, எப்படி அவ்வளோ அழகாக இருக்குது, இதெல்லாம் நம்ம வீடியோ போட்டதில்ல. சரி, ரொம்ப நாளாக இதை நம்ம போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். சரி இன்றைக்கி போடும். ஆனால் நான் யோசிப்பேன் இதில் என்னடா இருக்குது போடுறதுக்குன்னு. அவங்கவுங்க வீடியோ போடுற ஒன்றுமே இல்லாமல் போடுறாங்க, ஒன்றுமே இல்லாமல் சும்மா எடுத்து போடுறாங்க. நம்ம ஊரில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, சரி அப்படின்னு சொல்லி போடுவோமேன்னு சொல்லி தான் சரி எடுத்துகிட்டு, அதே மாதிரி நம்ம வீட்டிலேருந்து பீச்சு எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு நாளாக காமிக்கணும்னு சொல்கிறக்காண்டி தான் அப்படியே எடுத்துகிட்டு வர்றேன். ஆனால் இதுலேயும் பெருசாக விஷயம் இல்லை. ஆனால் நம்ம எப்படி இங்கே இங்கே வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்குல்ல. அதை பாருங்க, இப்படியே வந்தோம்னா பாருங்களேன், இதுக்குள்ளே ஒரு கிணறு இருக்குது பாருங்களேன். எவ்வளோ கொட்டை கிடக்கு பாருங்க, பனம் கொட்டை. இங்கே பாருங்க, கிணறு தண்ணி இருக்கு, தண்ணி கிடக்கு. அப்படியே இந்த வேலி வேலியை கழிச்சு போவோம். குட்டி குட்டி பனை மரமெல்லாம் நிறையா வளர்ந்துருக்கு. இதான் இன்னொரு பத்து வருஷத்தில் பயங்கரமாக பணம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரு கிணறு துணியோண்டா இருக்குது.
இந்த பாருங்க, ஐயா வந்து கிழங்கு விற்பனைக்கு சூப்பராக எடுத்து எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் எங்கே ஐயா ஏத்துறியா? சாயல்குடினா? கிட்டத்தட்ட இது நாலு வருஷமாக ஆனதுன்னா இவ்வளோ சேர்த்துருக்கேன். நாலு வருஷம் வெட்டி அப்பா மலை மாதிரி சேர்த்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ கொட்டை இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, வித்துருவீங்களோ?
சேவு மிக்சர் போடுறாங்கல்ல, சேவு மிக்சரு போடுறாங்கல்ல, அவங்க அடுப்புக்கு
ஆ ஆ அடுப்புக்கு எரிக்கிறது கொடுத்துருவிய. ஆ பாருங்க.
கிலோ ஐம்பது ரூபா. இந்த கறி மூடை இருக்குல்ல, அந்த மூடை மாதிரி கிலோ கணக்கில் மூடை.
ஆமாம், கிலோ மூடை.
இந்த கறிச்சாக்கு இந்த கறி ஏற்றுறாங்கல்ல, மூடை பிடிச்சாங்கல்ல, அந்த மாதிரி மூடையை பிடிச்சிக்கிறாங்க.
ஆ
ஐம்பது ரூபா கொடுப்பாங்க.
ஒரு மூடை ஐம்பது ரூபா தான். அப்பா
அவங்க ஏற்று கூலி இறக்கு கூலி எல்லாமே அவங்க.
ஆ
நம்ம அள்ள வேண்டியது மூடையை மட்டும் எண்ணிக்கிறது.
எண்ணிக்கிறோனியா பாருங்க, ஒரு மூடை ஐம்பது ரூபாவாம். ஆனால் அதெல்லாம் ஏ ஒரு மூடை ஐம்பது ரூபானா கம்மி தான். என்ன கறி மூடெல்லாம் ஒரு மூடை எவ்வளோ? ஐநூறுரூவா இருக்கும்ல.
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
கறி மூடை ஒரு மூடை ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இந்த அப்போ ஆண்டை தான் சொல்கிறான்.
பாருங்க, அழகா ஐயா அறுபது ரூபா வச்சு அழகாக வெட்டுறாங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷம் இவ்வளோ இது. ஏன்னா ஏ ஏற்றிட்டு ஏற்றிட்டு போயிடுவாங்கண்ணே.
ஆமாம்.
ம் பாருங்க, இப்படிலாம் பனை தொழிலில் இப்படி ஒரு கஷ்டம் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருக்கு பாருங்க, இதில் தான் போட்டு போட்டு எடுக்கிறாங்க. எவ்வளோ பெரிய மண் புழு பாருங்க, புழுவை பாருங்க. இதில் தான் போட்டு எடுக்கிறாங்க. இதாக இருக்கு பாருங்க, இந்த கிழங்க பிடிங்க பிடிங்கி ஏரியா ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஓலை ஃபுல்லாக பாருங்க. இந்த பனம் பழம் கரெக்டாக பனையிலேருந்து விழும். விழுந்தோடனே அதை எடுத்து சேர்த்து இப்போ இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி கொட்டையை போட்டு கிணங்க கிழங்கானதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த மாதிரி அவங்க உணர்த்தி பண்ணுறாங்க. இவ்வளோத்தையும் ஒரு பெரியவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படியே நம்ம பீச்சுக்கு போயிடுவோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது இந்த மணல்லாம், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு அநேகமாக கடல் தெரிய ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, கடலில் உள்ள அந்த பொருட்கள் இருக்குல்ல, செருப்பு கிருப்பு எவ்வளோ அட்டை அந்த கரை ஒதுங்குறத ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து ஐயா இதில் போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பலகை கிழகை இந்த இதெல்லாம் வருதுல்ல, அப்படியே உள்ளே போவோம்.
பனையில் மட்டும்தான் எவ்வளோ விஷயம் கிடைக்கிது. பதினி கிடைக்கிது, நொங்கு கிடைக்கிது, கருப்பட்டி கிடைக்கிது, தவுன் கிடைக்கிது, அது போக பணம் பணம் பழம் கிடைக்கிது, கிழங்கு கிடைக்கிது, அப்படி ஒவ்வொன்றும் க மட்டை கிடைக்கிது, விறகு கிடைக்கிது, ஓலை தட்டி கிடைக்கிது. இப்படி நிறைய விஷயம் பனை மரத்தில் தான். சட்டம், இந்த வீடு கட்டுறதுக்கெல்லாம் தூணுக்கு பயன்படுத்துகிற சட்டம் அப்படி நிறைய கிடைக்கிது. எது மிஸ் ஆனாலும் ஏதாவது ஒன்று பனையில் உருவாகுது. அந்த பனைமரம் நம்ம ஏரியாவில் நிறைய சைடு இருக்குது, நிறையா இருக்குது, நிறையா சைடு நிறையா இருக்குது. ஒரு வழியாக பீச் வந்துருச்சு உங்களுக்கு. வந்துருச்சா? இதுதான் பீச். அப்புறம் வந்து கடலில் குளிக்கும்போது எல்லாருக்குமே ஒரு எண்ணம் ஓடும், கடல் அலை சும்மா தான் இருக்கேன், எப்படி அவங்கள ஆழத்தில் இழுத்துட்டு போகுது அப்படின்னு. அந்த கடலில் ஒரு சுழி வரும், அந்த சுழி தான் ஆழத்துக்கு கொண்டு போவோம். அந்த சுழியை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த இப்படி மடக்கி அடிக்குதா, இப்போ அடிக்கும்போது அந்த ரிட்டன் போகும்போது அந்த இடத்துல வந்து இப்போ இந்த இடத்துல ஒரு சுழற்சி உழுதா, இப்போ பாருங்க, இந்த இப்படி ஒரு சுழல் உழும். இந்த சுழல் வந்து அப்படியே அங்கே சுழியா மாறி அப்படியே அது அப்படியே போய்கிட்டே இருக்கும். போகும்போது அந்த உங்களுக்கு தெரியும், அது மட்டும் தனிச்சு போய்கிட்டே இருக்கும். போகும்போது அந்த ஆள் அதுக்குள்ளே மாட்டினாங்கன்னா அப்படியே அந்த ஆளை இழுத்துக்கிட்டே போகும். அது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க நல்லா. இன்னும் இந்த உருவாகுது பாருங்க சுழி, இந்த உருவாகுது பாருங்க. இப்போ இது வந்து இது வந்து என்ன ஆகும்னா, இவங்களை வந்து அந்த சுழி போகுதா, அந்த போகும் பாருங்க, அப்படியே போகும், ஆழத்துக்கு போகும். இப்படியே கரையிருந்து அந்த ஆழத்துக்கு போகும். இந்த சுழி வந்து என்ன ஆகும்னா ஆளை வந்து தண்ணிக்குள்ள அமுக்கும், ஆழத்துக்குள்ள இழுத்துக்கிட்டு போகும். அந்த தெரியும் பாருங்க. அப்போ இது என்ன ஆகும்னா நீச்சல் தெரிஞ்சவங்களை கூட இந்த சுழி வந்துக்கிட்டு ரொம்பவே அமைக்கிறோம். இதனால தான் இந்த மாதிரி அடிக்கடலில் வந்து கவனமாக கடை குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் கடை குளிக்கும் போது இந்த மாதிரி சுழியெல்லாம் வந்தால் கவனமாக இருங்க. இதை வந்து நம்ம இந்த இடத்துல இதை சொல்லிக்கிறோம், ஏற்கனவே நிறையா இதில் சொல்லியிருக்கிறோம். இந்தா போகுது பாருங்க இந்த சுழி. சுழினா அந்த தண்ணி வந்து ஒரு சுழற்சி அதில் சுழண்டுக்கிட்டே இருக்கும். நம்ம அதுக்குள்ள ஆட்கள் மாட்டும் போது தண்ணிக்குள்ள வந்து ஒரு ஆளை நம்ம அமுக்கி விட்டா எப்படி இருக்கும், தலையை பிடிச்சி அமுக்குனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த சுழி அமுக்கிறோம். அதனால தான் நல்லா கடை குளிச்சுக்கிட்டு இருக்கோம், திடீர்னு மாயமாகிறது கடலுக்குள்ளே. இப்படி ஒரு சம்பவத்தில் தான் இதையும் இதையும் இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். இன்றைக்குள்ள அந்த லாகு வீடியோவில் இன்றைக்கி கடலை பற்றியும் நம்ம ஊர் ச இதை பற்றியும் நிறையா சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் இந்த மாதிரி நம்ம ஊரில் இன்னும் நிறையா இருக்குது. நான் இப்போ வந்து ஒரு சைடு மட்டும் தான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டு வந்தேன். இது வேணும் இன்னும் எங்கள் உங்கள் ஊர் நாலு சைடுமே என்ன இருக்குது அப்படின்னு எங்களுக்கு சும்மா வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து காட்டுறேன். நம்ம ஃபுல் வீடியோவாக நீங்கள் வந்துக்கிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இதாக நம்ம பா காமிக்கலாம். பாருங்கள், சும்மா கோவா பீச் மாதிரி பல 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 பலன்னு இருக்கும். ஒரு அசுத்தத்தை கூட பார்க்க முடியாது. அழகாக இருக்கும் இந்த கடற்கரை பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த முள்ளுச்செடி நிறையா நிற்கும் இங்கே. அப்படியே இதை பிரித்து அப்படியே உருறது, காற்றுல விட்டோம்னா சூப்பராக உருண்டு போவான். எங்கள் ஊர்லேயே வந்துக்கிட்டு ஒரு ஒரு விஷயத்தை தடுத்தோம்னா அது வந்து இந்த இறால் பண்ணை. எங்கள் ஊரால் இது வந்து எங்கள் ஊருக்கு கெடுதல்னு சொல்லி தடுத்தோம். அந்த இறால் பண்ணை கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆகிட்டு, பத்து இருபது பத்து பதினஞ்சு வருஷம் ஆகிட்டு இந்த இறால் பண்ணை இயங்காமல் போய். பாருங்கள், அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இறால் பண்ணைக்கு கீழே வந்து தாட்டு, இந்த ஊதா தாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த இந்த பாத்தி மாதிரி பாத்தி மாதிரி போட்டு அந்த பாத்திக்குள்ளே தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளே இறால் குஞ்சை ஓட விட்டு வளர்ப்பாங்க. அந்த பாத்தி போடும்போது தண்ணி உள்ளே ஏற்றுனா பூமி உரியக்கூடாதுன்னு சொல்கிறக்காண்டி இந்த பாத்திக்கு கீழே ஓடி ஃபுல் இந்த மாதிரி தாட்டு தான் இதாக இருப்பாங்க. இந்த தாட்டை வச்சுருப்பாங்க. இது காலப்போக்கில் அப்படியே அந்த தாட்டு இன் இத்துருச்சு ஃபுல் ஃபுல்லாகவே. இந்த இருக்கு பாருங்க, இந்த சென்ட்ரு பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ள ஒரு பாத்தி, அடுத்த பாத்தி வந்து அந்த அதில் கட்டியிருப்பாங்க செங்கல் அதில் கட்டியிருப்பாங்க, அது அடுத்த பாத்தி. இந்த மாதிரி வந்து இது இறால் பண்ணையாக இயங்குச்சு. ஆனால் எங்கள் ஊரில் தடுத்து இதை இயங்க விடாமல் நிப்பாட்டிட்டோம். பாருங்கள், இதுதான் இதுதான் இதுக்குள்ளே வந்து தான் தண்ணி வந்து இந்த இறால் பண்ணை கடல்லேருந்து எடுப்பாங்க. கீழே ஓஸ் போட்டு இதுக்குள்ளே மோட்ரு வச்சு, கடல் இருக்குது பார்த்தீங்களா, கடலுக்குள்ளே ஒரு ஓசை போட்டு தண்ணி எடுத்து இந்த இந்த பாத்திக்குள்ளே விட்டு இறாலை வளர்ப்பாங்க. ஆனால் இது வந்து நம்ம தடுத்துட்டோம். இது இது வந்து ஒரு எல்லா ஊர்கள்லையுமே இந்த மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்டது வந்தால் அந்த ஊருக்கு ரொம்ப கேடு. தண்ணிலாம் ரொம்ப எங்கள் ஊரில் கடு கசப்பாற ஆரம்பிச்சிட்டு அதனால இதை வந்து அப்படியே நிப்பாட்டிட்டோம். பல வருஷங்களாகி அதை அப்படியே இத்து இதில் கட்டடம்லாம் இருந்துச்சு, இடிஞ்சிருச்சு எல்லாமே. இந்த பாருங்க, இது ஒரு பாத்தி, இது இடையில இப்படி மறைச்சு இந்த சைடு ஒரு பாத்தி. எனக்கு விவரம் தெரிய நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலுன்னு நினைக்கிறேன், இந்த கஜினி அன்னியெல்லாம் ரிலீஸ் ஆகுச்சுல அந்த டைம் நினைக்கிறேன். அப்போ இங்கே ஒரு கட்டடம் இருக்கும், இங்கே தான் டான்ஸ் பழக வருவோம். இந்த ரங்கோலா அந்த ரங்கோலா கோலா பெண்ணே நீ தான் அந்த பாட்டு, அண்டங்க அக்கா கொண்டக்காரி, அதுக்கெலாம் இங்கே இங்கே வந்து டான்ஸ் பழக. அப்போவும் இங்கே ஒரு பெரிய கட்டடம் இருந்துச்சு, அப்பவும் இயங்காமல் கிடந்துச்சு. அந்த கட்டடத்தில் வந்து டான்ஸ் பழகுவோம். இப்போ எந்த அடையாளமே இல்லாமல் போயிடுச்சு.
இப்போ இது எதுக்காண்டி அடையாளமாக இருக்குன்னா ஒன்றே ஒன்று தான். சாயங்காலம் போல் போனோம்னா இந்த இந்த இலக்கத்தில் எந்த புதருக்குள்ளேயா ஏதோ ஒரு லவ்வர்ஸ் இருப்பாங்க. நாங்களும் ஒரு டயத்தில் வந்து வந்து அடிச்சு அடித்து பற்றி விடுவோம், ஏன்னா இந்த பீச்சை கேவலப்படுத்திடுவாங்க அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே சரி எப்படியாவது இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படியே விட்டுட்டாங்க விட்டுட்டோம். ஊரால் அதை பண்ணோம், அதுக்கு மேலே அதை ஒன்றும் பண்ண முடியலை. எவ்வளோத்தை தான் பண்ணிக்கிற முடியும், அதனால அப்படியே விட்டுட்டோம். அதான்.